Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்தர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து முப்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க அதுக்கான ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் பற்றி டீடைல்ஸ் பார்க்கலாம். இந்து சமய அறநிலைத்துறை கருப்பண்ண பிள்ளை கட்டளை இணைப்பு அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில் திருவானைக்காவல் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவானைக்காவல் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலுடன் இணைந்த கருப்பண்ண பிள்ளை கட்டளையில் கீழ்குறிப்பிட்ட காலி பணியிடத்திற்கு இந்து மதத்தை சேர்ந்த தகுதியானவர்கள் வந்து நேர்காணல் மூலம், இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எந்த ஒரு எக்ஸாமும் எழுத வேண்டாம், எந்த ஒரு ஃபீஸும் கட்ட வேண்டாம். இது வந்து டேரெக்டாக இன்டர்வியூ மூலம் வந்து செலக்ட் பண்ணுறோன்னு சொல்லி இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நேர்காணல் மூலம் தேர்வு செய்து இந்து சமய அறநிலைய சட்ட விதிகளின்படி பணி நியமனம் செய்ய ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்ன பணி அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்தர் அப்படிங்கிற பதவிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து முப்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி வந்து பெற்றிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே வீடியோவில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். அடுத்து வந்து திருக்கோயிலால் வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் படிவம் மற்றும் இதர நிபந்தனைகளை திருக்கோவில் அலுவலகத்திலும் அல்லது W W W dot T N H R C E dot G O V dot I N மற்றும் W W W dot Thiruvanaikaval Jambukeswarar dot H R C E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலும் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு வெப்சைட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் விண்ணப்பங்களையும் மேற்படி இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த வெப்சைட்லேயே போய் அந்த விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவம் வந்து இப்படி தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எந்த கோயிலுக்குள்ளே இதுன்ட்டு.
ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து பதவியோட பெயர் பார்த்தோம்னா எழுத்தர் அப்படிங்கிற பதவிக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட நேம் கொடுத்துருங்க. யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட நேம் வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து தந்தைக்கு பெயர் அல்லது கணவர் பெயர் அல்லது பாதுகாவலர் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு நீங்கள் அந்த பெயரை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. அதாவது பள்ளிச்சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான எவிடன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே நீங்கள் மென்ஷன் பண்ணிடணும். அது மாதிரி அதுக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸுமே இதில் ஜாயின் பண்ணி அனுப்பணும். அடுத்து நான்காவது பார்த்தோம்னா பாலினம் கேட்டிருக்காங்க. ஆனா பெண்ணான்னு கேட்டிருக்காங்க. உங்களோட ஜெண்டரை வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா நிரந்தர முகவரி, உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து அதை ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா பனிரெண்டு இலக்க ஆதார் எண் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கான அந்த சான்று வந்து இணைக்கப்பட வேண்டும். அதாவது அந்த ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஜெராக்ஸுமே இதில் ஜாயின் பண்ணி அனுப்பணும். நம்பரை வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா தொலைபேசி எண், கைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை வந்து கொடுத்துருங்க. அடுத்து எட்டாவது வந்து மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. உங்களோட மென் மின்னஞ்சல் இருக்கும் இல்லையா, அந்த முகவரி வந்து கரெக்டாக கொடுத்துருங்க, மெயில் ஐடியை. அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா மதம், அப்புறம் வந்து சாதி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் கேட்டிருக்காங்க. அதையுமே கரெக்டாக கொடுத்துருங்க. உங்களோட மதம் என்ன அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து பத்தாவது பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜுக்குள்ளே இருந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி உங்களோட ஏஜ் வந்து என்ன அப்படிங்கிறது இது வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து பதினொன்றாவது பார்த்தோம்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் எழுதணும். அடுத்து பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா இதர தகுதிகள் எதுவும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். சப்போஸ் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி அந்த தகுதி இருந்துச்சு அப்படின்னா அதையுமே இதில் மென்ஷன் பண்ணணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே ஜாயின் பண்ணி அனுப்பணும். அடுத்து பதிமூன்றாவது வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கேட்டிருக்காங்க. அதையுமே ஜாயின் பண்ணி கொடுக்கணும். அடுத்து பதினான்காவது பார்த்தோம்னா நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்றோட நகலுமே வேண்டும்னு கேட்டிருக்காங்க. அதையுமே கொடுத்துக்கணும். அடுத்து பதினைந்தாவது பார்த்தோம்னா குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம். சப்போஸ் ஏதாச்சும் உங்கள் மேலே கேஸ் இருந்துச்சு அப்படின்னா அது பதிவு செய்யப்பட்டுள்ளதா, நிலுவையில் உள்ளதா, அது என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அது வந்து ஆம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா ஆம் கொடுங்க, இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிடுங்க. அடுத்து பதினாறாவது பார்த்தோம்னா விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம், பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம். சப்போஸ் நம்ம வேறு ஜாப்பில் எதுவும் இருந்து அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதையுமே நம்ம வந்து இதில் இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இதில் ஜாயின் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்து பொதுவானவைன்னு கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் வேறு எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் இதில் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதையுமே நீங்கள் வந்து இதில் கொடுத்துக்கலாம். அடுத்து பதினெட்டாவது பார்த்தோம்னா இந்து சமய அறநிலைத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோவில் பணியாளர் எனில் அதன் விவரம், பதவி, பணியில் சேர்ந்த நாள், இந்த மாதிரி சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது இருந்துச்சுன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி ஒரு கோடு மட்டும் போட்டு விட்டுருங்க.
அடுத்து வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பெயர் கொடுக்கணும், ஆகிய நான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தந்தை பெயர், கணவர் பெயர் அல்லது பாதுகாவலர் பெயர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அவங்களோட நேம் கொடுத்து இவ்விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள மேல்காணும் அனைத்து தகவல்களும் இணைக்கப்பட்டுள்ள ஆவணங்களும் சரியானவை என உறுதி கூறுகிறேன். எதிர்காலத்தில் மேற்படி தகவல்கள் தவறு, அதாவது இந்த தகவல் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, அது எதுவும் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா என் மேலே நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இது கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நம்ம வந்து போலியான ஆவணங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து எந்த வித ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் உங்களை வந்து வேலையிலேருந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படவும் சம்மதம் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சம்மதித்து உறுதி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களோட கையெழுத்து போடணும், நாள் இடம் அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இதில் ஜாயின் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இணைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று நகல் வந்து தேவைப்படுது. அடுத்து இரண்டாவது வந்து ஆதார் அட்டை நகல், அதாவது எல்லாமே ஜெராக்ஸ் நகல் தான் கேட்டிருக்காங்க. எந்த ஒரு இதுலையுமே ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணலை. சப்போஸ் நம்ம செலக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூக்கு கூப்பிடும்போது மட்டும்தான் நம்ம வந்து ஒரிஜினல் எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அனுப்பும்போது வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நம்மளோட ஜெராக்ஸ் மட்டும்தான் அட்டாச் பண்ணி அனுப்பணும். இரண்டாவது வந்து ஆதார் அட்டை நகல் கேட்டிருக்காங்க, அதுக்கான ஜெராக்ஸுமே இதில் அட்டாச் பண்ணிடுங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க சாதி சான்று நகல் வந்து தேவைப்படுது, அதையுமே இதில் அட்டாச் பண்ணணும். அடுத்து நான்காவது பார்த்தோம்னா கல்வி சான்று நகல் வந்து கேட்டிருக்காங்க, களம் பதினொன்னில் உள்ளவாறுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா நன்னடத்தை சான்று கேட்டிருக்காங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா நன்னடத்தை சான்று களம் பதினாலில் உள்ளவாறுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஏழாவது பார்த்தோம்னா அனுபவ சான்று நகல் கேட்டிருக்காங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா சுய விலாசமிட்ட இருபத்தி ஐந்து ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உறை ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இணைக்க வேண்டிய இணைப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கணும். சப்போஸ் நம்ம எதுவும் அட்டாச் பண்ணி அனுப்பலை அப்படின்னா நம்மளோட இதை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து வயது கொடுத்துருக்காங்க. அதாவது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஏஜ் எப்போன்னு பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கணக்குப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம்னா நம்ம வந்து இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து மூணாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா அவங்க கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி அனுப்பியிருக்கணும். காலதாமதமாக வரக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா விண்ணப்பத்துடன் வந்து கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் இந்த மாதிரி சம் ஜெராக்ஸ் காப்பி வந்து கேட்டிருக்காங்களே, அது எல்லாமே நம்ம என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்ப வேண்டும் சொல்லி கேட்டிருக்காங்க. அட்டஸ்டட் வாங்கி அந்த ஜெராக்ஸ் காப்பியை வந்து ஒன்லி அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையுமே கரெக்டாக அனுப்பணும், அப்படி இல்லைன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா விண்ணப்பதாரர் வந்து வயதுக்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழோட நகல், அதாவது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் வந்து முழுமையாக, அதாவது நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்மில் ஏதாச்சும் ஒரு இதில் வந்து ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணாமல் விட்ருக்கோம் அப்படின்னாலுமே நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர்கள் வந்து இத்திருக்கோவிலின் உப கோயில்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார். அதாவது இவங்க கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட வேறு கோயில் இருந்துச்சுனாலும் அங்கேயும் வந்து நாங்கள் மாற்றி வேறு அந்த கோயிலையும் போய் வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து மாற்றுறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்கள் வந்து பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் வந்து விண்ணப்பதாரர் மீது வந்து எந்த ஒரு குற்ற நடவடிக்கையும் இல்லை, இவங்க வந்து கரெக்டாக இருக்காங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, அது மாதிரி உடல் தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்டே நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா சைன் வாங்கியிருக்கணும். போலீஸ்லேயும் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் நம்ம சைன் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா விண்ணப்பங்களை அனுப்பும்போது வந்து மேல் உரையின் மீது வந்து பதவியோட பெயரை வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பெயரை குறிப்பிட்டு நேரில் அல்லது அஞ்சல் மூலமாக வந்து அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பத்தாவது இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து இன்டர்வியூக்கு வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அதுக்கான எந்தவித பயணப்படியும் வந்து வழங்க மாட்டோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினோராவது இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தோம்னா விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களோட அசல் சான்றிதழோட தான் நேர்முக தேர்வில் வந்து கலந்துக்கொள்ளணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் வந்து தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானது, எந்த ஒரு தவறான தகவலும் இல்லை, போலியான ஆவணங்கள் வந்து நான் சமர்ப்பிக்கலை அப்படின்னு சொல்லி சட்ட ரீதியான ஒரு இது மாதிரி கொடுத்துருக்கோம் அறிவிப்பு. அதாவது நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்துருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையுமே இதில் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து தவறாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்கள் மேலே கேஸ் போடுவோம், அதாவது உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறதுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து அவங்க வந்து ஒரு டேட்டு கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே தான் நமக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பி, அதாவது அதுக்குள்ளே வரத அப்ளிகேஷன் ஃபார்மை மட்டும்தான் நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுவோம். கால தாமதமாக வரக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து நாங்கள் வந்து பரிந்துரைக்கு எடுத்துக்கிட மாட்டோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தகுதி இல்லாத விண்ணப்பங்களையுமே திருக்கோயிலேருந்து எந்தவித தகவலும் வந்து இப்போ வந்து நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மெசேஜுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். தகுதியானவங்களை மட்டும்தான் இன்டர்வியூக்கு கூப்பிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்பதாரர்கள் வழங்கப்பட்ட சான்றிதழ்கள் வந்து, அதாவது அட்டஸ்டடு கா நம்ம வந்து காப்பி கொடுக்குறோம் இல்லையா, அதில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட துறையில் வந்து இவங்க வந்து கரெக்டாக படிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அந்த இது எல்லாத்தையுமே நாங்கள் அந்த உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு ஏற்படுத்தப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சப்போஸ் திருக்கோயிலுக்கு எதிராக வந்து வழக்கு தொடர்ந்தவர்கள் வந்து அவரோட வாரிசு அவங்களோட குடும்பத்தை சம்மந்தப்பட்ட யாரும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி இந்த பதினஞ்சாவது பாயிண்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து உரிய முறையில் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் வந்து காரணம் தெரிவிக்கப்படாமல் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னும் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். அடுத்து பதினேழாவது இது பார்த்தோம்னா பணி நியமனம் அரசாணை எண் நூற்றி பதினான்கு சுற்றுலா பயன்பாடு. அதாவது என்ன செஞ்சுன்னா இந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த அறநிலையத்துறைக்கு வந்து நாங்கள் வந்து பணிக்கு எடுக்கிறோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சில விதிகள் படி எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்வு முறையானது வந்து அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்களோட அடிப்படையில் தான் நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, இந்த வெப்சைட்டில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படி இல்லை நமக்கு வந்து டவுன்லோட் பண்ண முடியலைன்னா அந்த கோயில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கேயும் போய் ரூபாய் ஐம்பது செலுத்தி வந்து விண்ணப்ப படிவத்தை வந்து அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் வந்து நம்ம நேரில் போய் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இருபத்தி ஓராவது பார்த்தோம்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து உரிய சான்றிதழ்களுடன் அஞ்சல் உரையில் எழுத்தர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக அந்த அஞ்சல் கவர் போஸ்ட் கவரில் மேலே அந்த கவர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. என தெளிவாக குறிப்பிட்டு உதவி ஆணையர், செயல் அலுவலர், கருப்பண்ண பிள்ளை கட்டளை இணைப்பு, அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆறு இரண்டு ஜீரோ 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 ஐந்து என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் அந்த அஞ்சல் கவரில் வந்துட்டு இருபத்தி ஐந்து ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் விலையை ஒட்டி சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ஐந்து மணிக்குள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸை நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.